ராசியில் இருக்கக்கூடிய ராகு வந்து ராசியிலிருந்து 12ஆம் இடத்திற்கு போகிறாரு. 7ஆம் இடத்துல இருந்த கேது வந்து 6ஆம் இடத்திற்கு வராரு. இதை சாதகமான பலன் அப்படின்னு தான் சொல்லணும். சனி வந்து ராசிக்குள்ளே வராரு இல்லையா, அதனால் இந்த பலனை நீங்கள் எந்த அளவுக்கு எடுத்துக்கொள்ள முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. குருவும் வந்து அர்த்தாஷ்டமம் சொல்லக்கூடிய 4ஆம் இடத்திற்கு போயிடுறார். அதனால் நீங்கள் வந்து சோர்வாக இருந்தாலோ, தயக்கத்தோடு இருந்தாலோ, குழப்பத்தோடு இருந்தாலோ, எதிரில் நல்ல பலன் இருந்தாலும் கூட உங்களுக்கு தெரியாமல் போயிடும். காலையில் எந்திரிச்சு உற்சாகமாக இருந்து வெளிச்சத்தில் சூரிய ஒளியில் நீங்கள் வந்து உங்களுடைய படிப்பை உங்கள் வேலையை தொடங்கும் போது தான் அது நல்லபடியாக இருக்கும். நீங்கள் வந்து எந்திரிக்கும் போது அந்த சூரியனே முடிஞ்சிருது, மாலை நேரத்தில் எந்திரிக்கிறீங்கன்னு சொன்னால் அந்த நேரத்தில் உங்களால் பெரிய அளவிற்கு சுறுசுறுப்பாக இருக்க முடியாது. அப்படியாக இந்த ராகு கேதுன்னு சொல்லக்கூடியவர்கள் வந்து 12ஆம் இடத்துல ராகுவும் 6ஆம் இடத்துல கேதுவும் வராங்க. வெளியூரில் வெளிநாட்டில் வேலை கிடைச்சா தாராளமாக எடுத்துக்கொள்ளுங்க. நேரடியாக உங்களுக்கு வந்து எடுக்கும்போதே நல்ல பலன் வராது. நீங்கள் வந்து அந்த பலனை நல்லபடியாக வரும்படியாக உங்களுடைய நடத்தையில், உங்களுடைய உழைப்பில், முயற்சியில் அடையக்கூடிய ஒரு நிலையானது இருக்கும். ஜென்ம சனின்னு சொல்லும்போது என்னென்னா, இப்போ ரொம்ப ஒரு கோல்டு கண்ட்ரியில் இருந்தால் அங்கே எப்படி உங்களுடைய நடை, உடை, பாவனை, பழக்க வழக்கங்கள், ஆகார நியமங்கள்லாம் இருக்கணுமோ அதை வந்து நீங்கள் இங்கேயே கடைபிடிக்கிற மாதிரி இருக்கும். எல்லோரும் செய்யக்கூடிய நிலையிலிருந்து நல்ல விஷயங்களை நேரடியாக செய்யும்போது பலன் கிடைக்காது, மாற்றி செய்யும்போது பலன் கிடைக்கும். அப்படியாக நீங்கள் வந்து உங்களை இந்த காலத்தில் வந்து ஒரு சிற்பி வந்து சிலையை செதுக்கிற மாதிரி செதுக்கிக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு கட்டாயம் பலனை ஏற்படுத்தி கொடுக்கும்.